படிமுறைத்தமிழ் என்ற ஒரு முறைய நீங்க அறிமுகப்படுத்தி இருக்கீங்க. அதாவது படிமுறைத்தமிழ் என்ற கற்றலின் மூலமாக நாங்க, அதாவது மாணவர்கள் கற்றுக்கொண்டு ஒரு ஆசிரியராக நாங்கள் மற்றவர்களுக்கு எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்ற முறைய சொல்லி இருக்கீங்க. இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? நம்ம தாய்மொழி தமிழ்மொழி, தமிழ் மொழியை உச்சரிக்கும் பொழுதே நாம் நம்மளுடைய முகத்திலேயே ஒரு பொலிவு வரும்னு நீங்க சொல்லுவீங்க, அடிக்கடி சொல்லுவீங்க. அதே மாதிரி இந்த மொழியை எப்படி நாம பேசணும், எப்படி எழுதணும், எப்படி மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும், எப்படி கற்பித்தால் அது எளிமையாக சேரும். தாய்மொழியாக, அதாவது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும் இல்லாம பிற மொழியை சேர்ந்தவர்களுக்கும் நம்மால் எளிமையாக தமிழ் மொழியை கற்பிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கீங்க. இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? இந்த கல்வி முறைகளை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா, இதை நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க? இது உங்களுடைய சொந்த ஆராய்ச்சியின் மூலமாக நீங்க கத்துக்கிட்டதா, இல்ல நீங்க நிறைய படிச்சு அதன் மூலமா ஒரு தெளிவு பெற்று அந்த தெளிவை இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்ன்றதுக்காக நீங்க செய்றீங்களா? அந்த விளக்கங்களை எங்களுக்கு கொடுங்க.
எப்பொழுதும் வரலாறு மனித குலத்துக்கு வழிகாட்டி நிற்கல் வேண்டும். வரலாற்றை, ஒவ்வொரு இனத்தினுடைய வரலாற்றை, மனிதர்களுடைய வரலாற்றை வல் நுணுக்கமாக நாங்கள் பார்க்க வேண்டும். எங்கள் இப்பொழுது புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்களுக்கு முதல் கூலிகளாக தென்னாப்பிரிக்கா, மொரிசியஸ், பிஜி, ரியூனியன், கரிபியன் நாடுகள் எல்லாவற்றுக்கும் புலம்பெயர்ந்து சென்ற ட்ரினிடாட் போன்ற நாடுகளுக்கெல்லாம் புலம்பெயர்ந்து சென்ற தமிழ் மக்கள், மற்ற மக்களும் தெலுங்கு மலையாள மக்களும் கூட தங்களோட மொழிகளை இழந்து விட்டார். தங்களுடைய மொழிகளை இழந்து இன்றைக்கு அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். தான் அடையாளத்தை துளைத்து விட்டோம், மற்ற இனங்கள் மத்தியில் என்னுடையது என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை என்ற ஒரு விரக்தி மனப்பான்மையோடு பொருளாதாரத்தில் மேம்பட்ட அந்த மக்கள், அந்த மக்களிடையே சமூக வேறுபாட்டை பார்த்தால் மேல்தட்டு நல்ல பொருளாதாரத்தில் மேற்பட்ட மக்கள், நடுத்தர மக்கள், கீழ்த்தர மக்கள், கீழே பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் உள்ள மக்கள். இந்த மேல்மட்ட மக்களுக்குடைய ஆழமாக இந்த எண்ணம் இருக்கிறது. பணம் இருக்கிறது, ஆனால் எனக்குரிய மகிழ்ச்சி, அடையாளம் அந்த மற்றவர்களோடு நான் சமமாக போகக்கூடியதற்கு என்னுடைய வாழ்வியல், என்னுடைய மொழி தெரியாதது ஒரு பெரிய இடைஞ்சலாக அவர்கள் ஒரு குறைபாடாக எண்ணுகிறார். எல்லா நாட்டிலும் நான் இதை கண்டேன். அதே வேளையில் அந்த நாடுகளுக்கென்று சொல்லி தமிழ்நாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் பல ஆசிரியர்கள் சென்று படிப்பித்திருக்கிறார். பிஜியிலெல்லாம் போய் பல பேர் கற்பித்திருக்கிறார். ஆனால் தமிழ் அழிந்து விட்டது.
ஏன் அழிந்து விட்டது? இவர்கள் எப்படி கற்பித்தாலும் அங்கு ஒரு ஆசிரியரை உருவாக்க முடியவில்லை. அந்த மொழியில் புலமை கொண்டவர்களை இவர்கள் கற்பி ஆக்கக்கூடியதாக இவர்களுடைய கற்பித்தல் முறை இருக்கவில்லை. அதே வேளையில் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் தமிழை கற்கின்ற பிள்ளைகள் ஒரு வயது தாய் தகப்பனுடைய சொல்ல மீறி வேறொரு நிலைக்கு வந்த பொழுது தன்னுடைய கற்பித்தலை விட்டு விலகி செல்லுகின்றார். தமிழ் மொழியை கற்கிறார்கள் இல்லை. அப்ப பெற்றார்கள் சொல்லுகிறார்கள், ஆஹ் இப்ப அவனுக்கு கொஞ்சம் கதைக்கு தெரியும் காணும் தானே, ஆஹ் இப்ப படிச்சு என்ன பிரயோசனம், அதால என்ன இருக்கு, இப்படியாக சொல்லிக் கொண்டு போகிறார். ஆனா அவர்களுக்கு உள்ளார்ந்தமாக அப்படி எல்லோருக்கும் இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. ஏனென்றால் தமிழ் மொழிக்காக உயிரையும் கொடுத்த இனம், போராட்டங்கள் நடத்தி உயிர் உயிரை கூட திறந்த இனம் தமிழ் இனம். இன்றைக்கும் தமிழ் மொழியிற்கு ஒரு வில்லங்கம் என்றால் தமிழர்கள் எல்லாரும் ஒன்றாக அதை எதிர்ப்பார்கள். அந்த வில்லங்கத்தை தமிழர்களை அவ்வளவு தம் பொழுது மொழி மீது பற்றுக்கொண்ட இனம். அப்படி பற்றுக்கொண்ட ஒரு இனம் தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு தொடர்ந்து தமிழ் மொழியை கற்கவிக்கவில்லை என்றால், கற்க இல்லை என்றால் அந்த அடுத்த சந்ததி கற்க மறக்கிறது. ஏன் மறுக்கிறது என்றால் இந்த கற்பித்தல் முறையில் உள்ள கடினத்தன்மை தான். கடினம் என்பதில் பார்க்க நான் தவறென்றே சொல்லுவேன். நான் இதை கண்டுகொண்ட நாள் இது என்ன சிக்கல்? இரண்டு கேள்விகள் தான். தமிழ் மொழி கற்பதற்கு கடினமான மொழியா, அல்லது நாங்கள் கற்பிக்கின்ற முறை கடினமான என்று நான் ஆய்வு செய்த பொழுது தொல்காப்பியம் முதற்கொண்டு எல்லா இலக்கண நூல்களை, மொழி நூல்களை, மொழி வரலாற்றை நான் படித்த பொழுது ஒன்றை கண்டுகொண்டேன். நாங்கள் கடினமான முறையில் அல்ல, நாங்கள் கற்பிக்கின்ற முறை தவறான. இதை கண்டுகொண்டுதான் நான் இந்த புதிய முறையை இந்த புதிய முறையை நான் புதிய முறை என்று நான் சொல்ல மாட்டேன். இருந்த முறையை எங்களிடம் நாங்கள் இழந்ததை மீட்டுக் கொண்டு வந்தேன். நாங்கள் கவிதை இலக்கியத்துக்கு நேரசை நிதியசையாகத்தான் நாங்கள் எழுதுவோம், சிந்திப்போம். ஒரு மரபு கவிதைகள் எல்லாம் அந்த முறையில் இருந்து நாங்கள் விலகி ஒலி வடிவில் பேசத் தொடங்கி ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இன்றைக்கு அந்த முறைக்கு வந்துவிட்டோம். அதை மீண்டும் நாங்கள் எங்களுடைய நிலைக்கு போகும்பொழுது அது சரியாக அமையும் என்பதை கண்டுகொண்டேன். அந்த முறையில் உருவாக்கப்பட்டதுதான் படிமுறைத்தமிழ் ஆகும்.